இந்த 1 அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் சூரியனை குறிக்கும். இப்போ சூரியன் அப்படிங்கிறது கிரகங்களே ராஜ கிரகம். ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. சட்டுன்னு அவங்களுக்கு வந்து ஷார்ட் டெம்பர்டாக இருப்பாங்க. இவங்க 10ஓட 1 11 இருக்க மாட்டாங்க. யார் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதையும் இவங்க விரும்ப மாட்டாங்க. காசு பணத்தை காட்டி இவங்களை நீங்கள் விலைக்கு வாங்கவே முடியாது. சூரியனோட ஆதிக்கத்தை பிறந்தவர்கள் எல்லாமே இந்த உஷ்ணமே அவங்களுக்கு முடிவு கொடுக்கும். நாம தான் கொடுக்குற இடத்துல இருக்கணும், மற்றவங்கள்ட்ட நம்ம வாங்குற இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக அன்பின் பெயரால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெரும் துயரம் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் தந்தையோடு எப்போதுமே கருத்து வேறுபாட்டிலே தான் இருப்பாங்க. ஏன்னா அவரும் சூரியன், தந்தைங்கிற ஸ்தானமே சூரியன், இவங்க பிறந்தவனே சூரியன். ரெண்டு சூரியன் எப்படி ஒன்றா பயணிக்க முடியும்? பயணிக்க முடியாது. கோபத்தை குறைத்து செயல் வீரனாக நீங்கள் மாறும்போது இந்த 1, 10, 19, 28 தேதி பிறந்தவர்களுக்கு மிக பெரிய ஒரு பேரும் புகழும் வந்து சேரும். வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு புது சீரீஸ் தொடங்கியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒரு தேதியில் பிறந்திருப்போம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 10ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதின்னு நம்ம ஒரு தேதியில் பிறந்திருப்போம். இந்த தேதி வந்து numerology படி ஒரு குறிப்பிட்ட எண்ணை குறிக்கும். அதாவது 1லிருந்து 9. இப்போ 1ஆம் எண்ணுடைய கூட்டணிக்கை, 2ஆம் எண்ணுடைய கூட்டணிக்கை அதெல்லாமே வந்து அந்தந்த கேட்டகரியில் சேரும். இன்னைக்கு நாம 1, 10, 19, 28 இதெல்லாம் கூட்டிங்கன்னா நம்பர் 1 அப்படிங்கிற அந்த 1ஆம் நம்பர் வந்துடும். இந்த 1, 10, 19, 28 அப்படிங்கிற இந்த தேதிகளில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் ஒன்று போல தான் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே நம்பர் 1 1ஆம் நம்பருடைய ஆதிக்கத்தில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து 1ஆம் நம்பரை பற்றி பேச போகிறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் 2, 3, 4, 5, 9ஆம் தேதி கூட்டணிக்கையில் பிறந்தவங்க வரைக்கும் நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1 அப்படிங்கிற அந்த 1ஆம் தேதியோடைய கூட்டணிக்கையில் பிறந்தவர்கள் 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த 1 அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் சூரியனை குறிக்கும். இப்போ சூரியன் அப்படிங்கிறது கிரகங்களே ராஜ கிரகம். எந்த ஒரு விஷயத்திலுமே நாம தான் தலைமை பண்போடு இருக்கணும், நாம தான் முதல் ஆளாக இருக்கணும், அந்த இடத்துல நாம தான் கிங்காக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா ஒன்றுன்னா சூரியன், சூரியன் தான் அரசன், அரசி. இவங்க எல்லாருமே அந்த தலைமை பதவியில் இருக்கவங்க எல்லாருமே சூரியனுடைய ஆதிக்கம் இருந்தவர்கள் மட்டும்தான் தலைமை பதவிக்கு வர முடியும். மற்றவங்களை கைட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வர முடியும், மற்றவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல வர முடியும், மற்றவங்களை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுற இடத்துக்கு வர முடியும். இதெல்லாமே சூரியனுடைய ஆதிக்கம். இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவக்காரங்களாக இருப்பாங்க. சட்டுன்னு அவங்களுக்கு வந்து ஷார்ட் டெம்பர்டாக இருப்பாங்க. கோவம் வந்துடும். உஷ்ணமான உடம்பு இல்லையா? ஒன்றுன்னா சூரியன், சூரியன் நெருப்பு, உடலே அப்படி நெருப்பு நெருப்பு குழம்பா தான் இருக்கும். அப்போ உடம்பு அப்படி உஷ்ணமாக இருக்கும்போது கோவங்கிறது வந்து சட்டுன்னு வந்துடும். அவங்களால வந்து நிறுத்தி நிதானமாக அப்படி கேட்க முடியாது. அடிச்சுட்டு தான் என்னடான்னு கேட்பாங்க. அந்த கேட்டகரி எல்லாமே இந்த 1ஆம் நம்பருடைய ஆதிக்கம் தான். ஆனால் இவர்கள்ட்ட என்னன்னா ஒரு உச்சபட்ச நேர்மையும் ஒழுக்கமும் நாணயமும் கண்ணியமும் ஹானஸ்டியும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணமும், நீதி தவறாத எண்ணமும், அதே போல் மேக்ஸிமம் உண்மை பேசிடுவாங்க. அவங்களால மறைச்சு ஒளிச்சு நடித்து நாடகமாடி ட்ராமா பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணி அது மாதிரி ஒரு ஒரு குக்குடப் ஸ்டோரிஸ்லாம் வந்து அவங்களால சொல்ல தெரியாது. இதயத்துலேருந்து பேசுவாங்க, உள்ளத்துலேருந்து பேசுவாங்க, ஸ்ட்ரைட் ஃப்ரம் the heart, அப்படியே நேருக்கு நேர் தான் பேசுவாங்க. அன்பாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் கண்ணீராக இருந்தாலும் எல்லாமே அப்படியே உடச்சி அப்படியே பேசிடுவாங்க. திறந்த புத்தகம் தான். இவர்களால் வந்து ஒரு மாதிரி அப்படியே ஜால்ரா அடிச்சுக்கிட்டு கூல கும்பிடு போட்டுக்கிட்டு ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. எங்கே நெஞ்சுக்கு நேராக அப்படி நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வை அப்படி தான் பேச முடியும், பார்க்க முடியும், ஒரு போக்குவரத்தாக இருக்க முடியும். அப்படி கை கொடுக்குனாங்கன்னா கூட அப்படியே கம்பீரமாக தான் அது பண்ணுவாங்க. இயல்புலேயே அப்படி தான் இருக்கும். அவங்க எந்த பொருளாதார சூழலில் இருக்காங்க, அவங்க என்ன வேலையில் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நாம தான் முக்கியஸ்தராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, திருமணமாக இருந்தாலும் அங்கே நான் தான் மாப்பிள்ளை, ஏழை வீடாக இருந்தாலும் அங்கே நான் தான் வந்து பிரதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல தான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். இது வந்து ஒரு அரகன்ஸோ ஒரு ஆட்டிடியூட்னஸோ அப்படி கிடையாது. இயல்பே தனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, தான் எல்லாரும் மதிக்கணும்னு நினைப்பாங்க, முக்கியஸ்தராக இருக்கணும்னு நினைப்பாங்க, நான் தான் அந்த இடத்துல வந்து தலைமை தாங்கணும்னு நினைப்பாங்க. இயல்பாகவே அப்படி ஒரு சூழலும் அவங்களுக்கு உருவாயிடும். குடும்பமாக இருந்தாலும் கூட அந்த குடும்பமே அவங்கள ஒரு உயர்வான இடத்துல வச்சு பார்க்கும். இல்லை இவங்க ஒரு எல்லாரையும் ஆதரிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இவங்க 10ஓட 1 11 இருக்க மாட்டாங்க. யார் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதையும் இவங்க விரும்ப மாட்டாங்க. யாருடைய சூப்பர்விஷனையும் யாருடைய மேற்பார்வையும் தன் மீது படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வேலையுமே பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷனுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுய தொழிலில் தான் இருப்பாங்க. யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்குறது எங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஒரு இடத்துல வேலை பார்க்கணும்னா கூட அங்கே முழு சுதந்திரமும் இவர்களுக்கு தலைமை பதவியும் கொடுக்கும்போது தான் அவர்களுக்கு அங்கே வந்து ரொம்ப அட்டாச்சாக வந்து ஓகே, நம்ம தொழில் மாதிரி எடுத்து பண்ணலாம், நம்ம ஆஃபீஸ் மாதிரி எடுத்து பண்ண முடியும், நமக்கான அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு முக்கியத்துவம் தருறாங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பாங்க, அந்த வேலையை பார்ப்பாங்க. ரெண்டாவது, காசு பணத்தை காட்டி இவங்களை நீங்கள் விலைக்கு வாங்கவே முடியாது. காசுங்கிறது நமக்கு தேவை, அவ்வளோதான். அதை காட்டி நீங்கள் இவங்களை வேலை செய்ய வைக்கவும் முடியாது, உங்கள் பேச்சை கேட்க வைக்கவும் முடியாது. இவர்களுக்கு அந்த இடத்துல முக்கியத்துவமும் கௌரவமும் அன்பும் மரியாதையும் பாசமும் தான் முக்கியமே தவிர காசு பணம் பொருள் இதை காட்டி நீங்கள் ஒருபோதும் ஒன்னா நம்பரில் பிறந்தவங்களுடைய ஒரு மனதை நீங்கள் வெல்லவே முடியாது. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் அவர்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த உஷ்ணத்தால் வரக்கூடிய எல்லா பாதிப்பும் இவர்களுக்கு வரும். வயிற்று வலி, வயிறு உப்புசமாகிறது, ஹீட் பால்ஸு, வெப்பத்தில் கண்ணு வீங்கி போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு தலைவலி, காய்ச்சல், திடீர்னு அப்படியே டயர்ட் ஆகி போகிறது, ரொம்ப நேரம் முழிச்சதுனால வரக்கூடிய அந்த உஷ்ண பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. முடி உதிர்தல், கண்டிப்பாக முடி உதிர்தல், முடி உதிர்ந்து போயிடும், ஹேர் பிளான் பண்ணுவாங்க, இதெல்லாமே நடக்கும். இந்த ஒன்னா நம்பர் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு, சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே இந்த உஷ்ணமே அவங்களுக்கு முடி உதிர்வை கொடுக்கும். அதிகமாக சாப்பிட முடியாது, சாப்பிட்டோடய வயிறு வலிக்கும், வயிறு வலிச்ச உடனே ரெஸ்ட் ரூம் போகக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். பெண்களாக இருந்தால் அந்த வெப்பமே அவர்களுக்கு வந்து நிறைய உடல் உபாதைகளை கொடுத்துரும். பீரியட்ஸ் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாமே வந்து அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில், நெருப்பின் ஆதிக்கத்தில் பிறக்கும்போது மிகப்பெரிய வேதனைகளை அனுபவிக்கிறாங்க. மிகச்சிறு வயதிலே குடும்ப பொறுப்பை வந்து இவங்க வந்து தாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த ஒன்னா நம்பர் ஆதிக்கம் வந்து அவர்களை கண்டிப்பாக ஒரு மற்றவர்களுடைய மேற்பார்வைக்கு கீழே அவங்க இருக்க விடவே விடாது. நான் தான் அந்த குடும்பத்துக்கு தலைவர் அப்படிங்கிற பொசிஷனுக்கு அவங்க வருவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறுவனாக இருந்தாலும் சிறுமியாக இருந்தாலும் அந்த குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். நமக்கு நம்ம எல்லாரையும் கைட் பண்ணுறோம், நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அது அப்படி தான் அந்த ஜாதகம் அப்படி தான் செயல்படும். 1ஆம் தேதியோடைய கூட்டணிகளை பிறந்தவர்கள் தான் அந்த குடும்பத்தையோ அந்த குழுவினரையோ கைட் பண்ணி லீட் பண்ணி கொண்டு போக முடியுமே தவிர இவர்களுக்கு யாரும் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழல் ஒருபோதும் ஏற்படாது. இன்னொருத்தவங்க போய் ஹெல்ப் கேட்குறதே இவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நாம தான் கொடுக்குற இடத்துல இருக்கணும், மற்றவங்கள்ட்ட நம்ம வாங்குற இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் இவர்களை அன்பின் பெயரால் மிக மிக சுலபமாக ஏமாற்ற முடியும். ஏன்னா எல்லாரும் நம்மளை போல தான் இருப்பாங்க. வெளுத்ததெல்லாம் பால், நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும், நம்ம உண்மையாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், நம்ம டு the பாயிண்டில் இருக்கும், நம்ம ஓப்பனாக இருக்கும். அப்போ அப்படி தானே மனிதன் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் வந்து உண்மை அது அல்ல இல்லையா? அப்போது இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக அன்பின் பெயரால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெரும் துயரம் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். ஏமாந்துட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க. பணம் கொடுத்து ஏமாந்தது, இல்லை மனதை பறி கொடுத்து ஏமாந்தது, நம்பி ஏமாந்தது, இந்த எல்லாமே இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு வந்து குணம் இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும், கோபம் இருக்கும் இடத்தில் சூதுவாது இருக்காது. எல்லா எமோஷன்ஸையும் ஓப்பனாக காட்டிட்டா நீங்கள் வந்து பெருசாக ஒன்று யோசித்து பிளான் பண்ணிலாம் ஒன்றை வந்து யோசிக்க முடியாது உங்களால். டு the பாயிண்ட்டாக அப்படியே ஓப்பனாக மனம் திறந்து உள்ளது உள்ளபடி பேசி இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருடைய முகத்துக்கு பின்னாடி யோசிக்க தெரியாது. யார் தன்னிடம் காட்டுறாங்களோ அந்த முகம் தான் அவங்களுக்கு உண்மை நினைப்பாங்க. இவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க தெரியாது. ரெண்டாவது, இவருடைய வாழ்க்கையில விஐபியோட தொடர்பு ஏற்பட்டுரும். யாராலும் அணுக முடியாத விஐபி இவங்களுடைய வட்டத்துக்குள்ள ரொம்ப நெருக்கத்தில் இருப்பாங்க. அரசாங்க தொடர்புகள், அரசியல் தொடர்புகள், அரசியல்வாதிகள் தொடர்புகள். ஒரு பெரிய அரசியல்வாதிக்கு இவர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய விஐபிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு விஐபி தொடர்புகளும் அரசியல்வாதி தொடர்புகளும் கட்சி தொடர்புகளும் கட்சிக்காரர்களோட தொடர்புகளும் ரொம்ப எளிமையாக ரொம்ப சுலபமாக கிடைச்சிரும். அரசு வங்கிகளில் இவங்களுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு கிடைக்கும். என் தம்பி ஒருவருக்கு பொதுவாக இந்த அரசு வங்கியில் அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே முசுடாக இருப்பாங்க, கத்துவாங்க, திட்டுவாங்க, யாரையும் கண்டுக்க மாட்டாங்கன்னு பேர் பெற்ற ஒரு வங்கி. நான் எந்த வங்கியை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வங்கியில் அவருக்கு வந்து அவர் சூரியன் ஆதிக்கமாக இருக்கிறனால அவருக்கு வந்து நான் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றேன். எனக்கே ஆச்சரியம், அந்த வங்கியில் சிரித்த முகத்தோடு தான் அவரை அணுகுவாங்க, அவரை வரவேற்பாங்க, அவருக்கு வேண்டியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. என்னால் துல்லியமாக இது வந்து ஜாதகம் வந்து எப்படி வேலை செய்யும். அப்போது இந்த அரசு வங்கிகள், அரசு நிறுவனங்கள்கிட்ட இவங்க போய் நிற்கும் போது இவர்களுக்கு அங்கிருந்து உதவிகள் கிடைக்கும், வேலைகள் உடனே நடக்கும். அது என்ன ஆச்சரியம்னு தெரியாது. ஏன்னா சூரியன்னாலே ஒன்று, ஒன்றுன்னா சூரியன், சூரியன்னா அரசாங்கம், அரசியல் தொடர்புகள், அரசாங்க உதவிகள் இவங்களுக்கு உடனே கிடைக்கும். அப்போது இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அரசு வங்கியில் ஒரு அக்கௌண்ட் இருக்கும், இல்லை அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு அரசாங்க நிறுவனம் இருக்கணும், ஆஃபீஸ் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை கார்ப்பரேஷன் ஸ்கூலோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோ இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ரேஷன் கடையோ இல்லை கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸரோ அரசாங்க தொடர்புள்ள ஒரு நிறுவனமோ ஒரு பில்டிங்கோ ஒரு ஆளோ அங்கே இருப்பாங்க அவங்க வீட்டு பக்கத்தில். அதே போல் சிவன் வழிபாடு, இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவங்க எல்லாருக்குமே சிவன்னா உயிராக இருக்கும். சிவன் வழிபாட்டில் தான் அவங்க இருப்பாங்க. சிவன் கூட ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா ஒன்றுனா சூரியன், சூரியன் தானே சிவன். இவங்க உதிக்கும் சூரியனை பார்த்து வணங்கினாலே போதும். 1, 10, 19, 28 பிறந்தவர்களுக்கு சூரியனை பார்த்து சங்கரா சூரியன் வணங்கினாலே போதும், வெற்றி தான். திருவண்ணாமலை, அதே போல் தமிழ்நாட்டுக்கு அத்தனை சிவாலயங்கள், தமிழகம் முழுக்க சிவாலயங்கள், இந்தியா முழுக்க உலகம் முழுக்க சிவாலயங்கள் எல்லாமே இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்களுக்கு அப்படி கனெக்ட் ஆகி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு பண்ணால் வெற்றி ரொம்ப சுலபம். கோதுமை அப்படின்னு ஒரு தானியம் இருக்குது. சூரியனுக்குரிய தானியத்தை இவங்க பயன்படுத்தணும், தானம் பண்ணணும். கோதுமையால் செய்த உணவுகளை தானம் பண்ணுறது, கோதுமையால் செய்த உணவுகளை வச்சு சிவனுக்கு படைக்கிறது, ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் கோதுமை தானம் பண்ணுறது, கோதுமை மாவு தானம் பண்ணுறது, கோதுமை உணவுகளை வந்து இவங்க உட்கொள்கிறது, இதெல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அந்த தானியத்தை வந்து இவங்க பயன்படுத்தணும். ரெண்டாவது விஷயம், சூரியன் அப்படிங்கிறப்ப தந்தையை குறிக்கும். இவங்க பிறக்கும் போதே சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்துட்டாங்க. 1, 10, 19, 28. இவர்கள் தந்தையோடு எப்போதுமே கருத்து வேறுபாட்டிலே தான் இருப்பாங்க. ஏன்னா அவரும் சூரியன், தந்தைங்கிற ஸ்தானமே சூரியன், இவங்க பிறந்தவனே சூரியன். ரெண்டு சூரியன் எப்படி ஒன்றா பயணிக்க முடியும்? பயணிக்க முடியாது. ஒரு உரையில் ஒரு கத்தி தான், ஒரு சிம்மாசனம் ஒருவருக்கு தான். ஒரே இடத்தில் ரெண்டு பேர் பயணிக்க முடியும். ரெண்டு சூரியன் கிடையாது. உலகத்துக்கு ஒரு சூரியன் தான், ஒரு வீட்டுக்கு ஒரு சூரியன் தான். அந்த வீட்டுக்கு யார் தலைவர் அப்படிங்கிறத போட்டியை வந்து உருவாக்கிறோம். இவங்க 1, 10, 19, 28 பிறந்திருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாது. இவங்க அப்பா உள்ள வந்த பையன் வெளில போவான். இல்லை அதை மீறி பாசமாக இருந்தால் கூட ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது இருவருக்குமே பிரச்சனைகள் வரும். இவங்க ரெண்டு பேருமே சாதிக்க முடியாம ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. அப்போது இந்த 1, 10, 19, 28 தேதியில் பிறந்தவர்களுக்கு அப்பாவிடமிருந்து கொஞ்சம் விலகி செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி விலகி இருந்தால்தான் அந்த உறவு மேம்படும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், அப்பாவுக்கும் மகனுக்கும், அப்பாவுக்கும் மகளுக்கும் இந்த 1, 10, 19, 28 பிறந்திருந்தால் அந்த பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும். ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஏக்கம் எழு உடனே எப்போ நம்ம பிள்ளையை பார்ப்போம், அப்பா ஏங்கணும், அப்பா பார்க்கணும், பிள்ளை ஏங்கணும். அப்படி ஏங்கும் போது மட்டும்தான் அந்த உறவு மேம்படும், இருவருமே ஜெயிக்க முடியும். இதெல்லாம் ப்ரூவன் ரிசல்ட்ஸ். அதே போல் இந்த சூரியன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அம்மா மீது தாய் பாசத்தின் மீது அப்படி ஒரு பாசம் இருக்கும். அம்மா கிட்ட டெய்லி ஷேர் பண்ணுவாங்க. எதையாவது இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, நாள் எப்படி இருந்துச்சு, நான் யாரை பார்த்தேன், என்ன பண்ணேன், என்ன பேசினேன், எங்கே போனேன், எங்கே வந்தேன், அப்படியே அம்மாட்ட அப்படியே ஒப்பிப்பாங்க. அம்மாவென்று இவர்கள் வாழவே முடியாது. ஒருவேளை அப்படி யாராவது அம்மாவை இழந்திருந்தால் இந்த 1, 10, 19, 28 சூரியன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அது மிகப்பெரிய வலி, வேதனை, அப்படியே ரணமாயிடும். அம்மாவை இழந்த எல்லோருக்குமே அதுதான். ஆனால் இவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பூர்வீகத்தை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பூர்வீகத்தை வாழ விட பூர்வீகத்தை விரட்டி அடிச்சிடும். அதை மீறியும் இந்த 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் பூர்வீகத்தில் இருந்தால் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு எல்லாமே பூர்வீக சொத்து, அப்பா வழி சொத்து, அப்பாவே கூட பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்குற ஒரு விஷயம் தான். பூர்வீக சொத்தும் பூர்வீக ஊரும் பூர்வீக மக்களும் இவர்களுக்கு வந்து ஒரு நாள், 2 நாள், 3 நாளுக்கு மேலே வந்து மிகப்பெரிய ஆபத்து கொடுத்துரும். பூர்வீகத்தை செட்டில் ஆக முடியாது. அது மீறி ஆனால் அவர்களுக்கு வாழ்க்கையே மிகப்பெரிய நரகமாக இருக்கும், நரக வேதனையாக இருக்கும். அப்பா சொத்தே இவர்களுக்கு வேண்டாம், தான் உண்மை. ஒரு வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு என்ன கடமை செய்ய முடியுமோ, ஒரு மகனாக மகளாக ஒரு பிள்ளையாக என்ன கடமை செய்ய முடியுமோ அந்த கடமையை மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியும். வேற எந்த கடமையும் செய்ய வேண்டாம். நீங்க அப்பாவுக்குன்னு என்னெல்லாம் செய்ய போறீங்களோ அது அப்பாவுக்கு பிரச்சனை ஆயிடும்.
உங்கள் அப்பா உங்களுக்கு பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் அது பிரச்சனையாக மாறும். அம்மாவிடம் தான், அம்மா வழியாக தான் நீங்கள் அப்பாவையே ரீச் பண்ண முடியும். அப்படி பண்ணினா தான் அது வெற்றியும் கூடும். எப்போதுமே உங்கள் உடல் மீது ஒரு தனி கவனம் செலுத்தணும். நல்ல தூக்கம் வேணும். உஷ்ணத்தை கம்மி பண்ணக்கூடிய உணவுகளை மட்டும்தான் நீங்கள் உட்கொள்ளணும். 1ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய வரக்கூடிய அபாயம் ஏற்படும். பிபி, ப்ரெஷர், சுகர் எல்லாமே வரும். ஏன்னா உஷ்ணம், கோபமெல்லாம் இருக்கு இல்லையா? தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். உங்களுடைய மனதையும் உடலையும் ஒரு சேர நீங்கள் வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். ஏன்னா ஷார்ட் டெம்பர், நீங்கள் வார்த்தைகளில் ரொம்ப கவனம் இருக்கணும். நீதி, நேர்மை, நியாயம்னு வாழ்கிறவங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். ஏன்னா இங்கே வந்து நீதிக்கு புறம்பானவர்களும் அநீதியை ஆதரிப்பவர்களும் தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து மைனாரிட்டி, உங்களை போன்ற மக்கள் வெகு குறைவு தான். நீங்கள்லாம் வந்து ஒரு மைனாரிட்டின்ற உணரும் போது தான் வெகுஜனம் வந்து இப்படி வேற மாதிரி இருக்குன்றப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்கள் நீங்கள் நேர்மையானவர்கள். நேர்மையானவர்களே மாறணும். நேர்மையானவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. உங்களை போல கொஞ்சம் பேர் தான்றதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக கோபம் வராது. அநீதியை கண்டு நீ பொங்க மாட்டீங்க. அதுக்கு என்ன ஒரு தார்மீக ரீதியாக செய்யணுமோ அந்த செயலில் ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க. கோவப்படுவதை விட, கத்துவதை விட அந்த இடத்துல சொல்யூஷனாக நீங்கள் என்ன பண்ணணும் அதை மட்டும் யோசிங்க. உங்களுக்கு பேரும் புகழும் மகிழ்வும் உங்களை தேடி நாடி ஓடி வந்துடும். கோபத்தை குறைத்து செயல் வீரனாக நீங்கள் மாறும்போது இந்த 1, 10, 19, 28 தேதி பிறந்தவர்களுக்கு மிக பெரிய ஒரு பேரும் புகழும் வந்து சேரும். சிவனருளால் எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி.